அபி வந்துட்டு எப்படியாவது ராகவுக்கும் மதுவுக்கும் கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அபி போயிட்டு பாட்டி கிட்ட, பாட்டி நாளைக்கு மதுவுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்ட்டு ஒரு முடிவுல இருக்கேன், நீங்க எல்லாரும் கிளம்பி கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னதும் கேட்ட முரளிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
இதை
ஆஹா, இவ நாளைக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறாளா, அப்ப நம்ம கூடிய சீக்கிரத்துல இந்த அபிய நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்காங்க.
எல்லாரும்
எல்லாரும் கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஐயர் இருந்துகிட்டு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வந்து உட்கார வைங்க அப்படின்னு சொன்னதும் ராகவுமே வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த டைம்ல விக்னேஷ் வந்துட்டு கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வரும்போது கரெக்டா ராகவ் உட்காந்துக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது இது, ராகவ் இங்க உட்காந்துருக்காங்க, ராகவுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அப்ப பொண்ணு யாரா இருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சு நின்றுட்டு இருக்கும் போது மது நிக்கிறத பார்த்துட்டு ஒருவேளை இவங்க தான் பொண்ணா இருக்குமோ, நம்ம கண்டிப்பா அபிக்காக மது கிட்ட பேசிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மது தனியா நின்றுட்டு இருக்கும் போது விக்னேஷ் வந்து மது கூப்பிட்டு பேசுறாங்க. இங்க பாருங்க, இன்ன வரைக்கும் நான் உங்களே பார்த்ததே கிடையாது, ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், எனக்கும் அபிக்கும் தான் கல்யாணம் ஆக போலான்னு இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு அபி பத்தி தப்பா பேசினதுனால எங்க அம்மா அப்பா வந்து அந்த கல்யாணத்தையே நிறுத்திட்டாங்க. ஆனா இப்ப வந்து ராகவும் அபியும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ளீஸ் தயவு செய்து அவங்களை பிரிச்சிடாதீங்க எனக்காக அப்படின்னு சொல்றது எல்லாமே சுந்தரி வந்து கேட்டுறாங்க. சுந்தரி போயிட்டு முரளி கிட்ட, முரளி நீ போயிட்டு மதுவை ரூம்ல அடைச்சு வச்சிரு அப்படின்றாங்க. இதனால கல்யாணம் நின்று போச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.